வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்புகளில் தான் சத்து அதிகம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு. நிலக்கடலையில் தான் இவற்றை எல்லாம் விட அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் ஆற்றலும் நிலக்கடலைக்கு தான் உண்டு. இப்படி அதிக சத்துக்களை கொண்ட நிலக்கடலை நம்ம இனப்பெருக்கத்துக்கும் குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் எந்த அளவுக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உலக அளவில் சீனாவுக்கு அடுத்ததாக இந்தியாவில் தான் நிலக்கடலை அதிகம் உற்பத்தி செய்யப்படுது. இந்த இரண்டு நாடுகளின் மக்கள் பெருக்கத்திற்கும் நிலக்கடலை ஒரு முக்கிய காரணம்னு சொன்னால் அது நம்ப முடிகிற விஷயமா நம்மளுக்கு இருக்காது. ஆனால் அதுதான் உண்மையும் கூட. இந்தியாவில் குழந்தை பேருக்கான மருந்துகளின் விற்பனை வாய்ப்புக்கு நிலக்கடலை உண்ணும் வழக்கம் தடையாக இருக்குது. அதே மாதிரி சில இதய நோய்களோட மருந்துகளை விற்பனை செய்ய முடியல அப்படிங்கிறதுனால தான் இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்து தவறான தகவல்களை பரப்பி நிலக்கடலை மற்றும் நிலக்கடலை எண்ணெய் வகைகளை பயன்படுத்துகிறத தடுத்துட்டாங்க. இதன் காரணமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பெருகிட்டாங்க. கடந்த பல வருடமாக பார்த்திங்கன்னா இந்தியாவில் நிலக்கடலையின் விலையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் ஒரே அளவில் விற்பனை செய்யப்படுது. ஆனால் இதே காலகட்டத்தில் அமெரிக்கர்களின் உணவில் நிலக்கடலையின் பங்கு 15 மடங்கு கூடியிருக்கிறதோட விலையும் கூடியிருக்கு. இந்தியர்கள் அனைவரும் நிலக்கடலை சாப்பிட ஆரம்பித்தா அமெரிக்கர்கள் நிலக்கடலையை அதிக விலை கொடுத்து தான் சாப்பிட வேணும் அப்படிங்கிறத கருதி தான் இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்த தவறான தகவல்கள் பரப்பப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருக்கிறதுனால இனப்பெருக்கம் விரைவாக நடக்கும். அதனால் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது பெண்களின் கர்ப்பப்பை ரொம்ப சீராக செயல்படுறதோட கர்ப்பப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படாதது மட்டுமல்லாது குழந்தை பேரும் உடனே உண்டாகும். நம்ம நாட்டில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருக்கிற வயலில் அது கொட்டை வைக்கிற பருவம் வரைக்கும் வயலில் எலிகளே அவ்வளோவா இருக்காது. ஆனால் நிலக்கடலை காய் பிடிக்கிற பருவத்துக்கு அதுக்கு அப்புறமா வந்ததுக்கப்புறமா எலிகள் அளவு கடந்து குட்டி போட்டிருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நிலக்கடலை செடியை சாப்பிட்ற ஆடு, மாடு, நாய், வயல்வெளியில் சுற்றி இருக்கிற பறவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் குட்டி போடும். இது வந்து இதுக்கு நல்ல உதாரணம். ஏன்னா இது வந்து உயிரினங்களோட கர்ப்பப்பையோட ஆரோக்கியத்துக்கும் இனப்பெருக்கத்தின் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவுமே உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயை தடுக்கிறது, பித்தப்பை கல்லை கரைக்கிறது, இதய நோய் வராமல் தடுக்கிறது, இளமையை பராமரிக்கிறது, ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, கொழுப்பை குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் நிலக்கடலை நமக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. பெண்களின் இயல்பான ஹார்மோன் வளர்ச்சியை நிலக்கடலை சீராக்குது. இதனால் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பேறு ஏற்படுறதோட பெண்களுக்கு ஏற்படும் மார்பக கட்டி உண்டாக்குறதையும் தடுக்குது. பெண்களுக்கு பெரிதும் தேவையான ஃபோலிக் அமிலம், பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, வைட்டமின்கள், குளுட்டாமிக் அமிலம் இது எல்லாமே நிலக்கடலையில் நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால பெண்களுக்கு கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படுறதையும் தடுக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உணவில் நிலக்கடலையை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்கள், பெண் குழந்தைகள் வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உணவுலையும் சரி, அதே மாதிரி நிலக்கடலை மிட்டாய்களையும் சரி நம்ம அதிக அளவில் சாப்பிட்றது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.